ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு அரைச்சிட்டு வந்தோம். இப்போ நம்ம அதில் வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஏதாவது செஞ்சுக்கும் போது காட்டுறோம் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு அரைச்சிட்டு வந்தேன். இது ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும். நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு கரண்டி, இது குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி, கொஞ்சமாக உப்பு. நான் உப்பு போட்டு தான் சாப்பிடுவேன், அதனால் உப்பு. இப்போ நம்ம இதை ஸ்பூன் வச்சோ அல்லது கரண்டி வச்சோ கலக்கிக்கலாம். கலக்கின பிறகு கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்த பிறகு பால். இப்போ நல்லா இதை கலக்கிக்கலாம். இது நல்லா கலந்து வெந்த பிறகு ரொம்ப பெருசாக கொதித்து அதிகமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா வறுத்துட்டதால நல்லா வாசனையாக இருக்கும். சுடு தண்ணியில் கூட ஆற்றி சாப்பிடலாம். இப்போ நான் திக்கானோடனே பால் ஊற்றிக்கலாம். திக்காகிட்டே வருது பாருங்கள் முன்ன விட. அவ்வளோதான். இப்போ நான் ஒரு ஆளுக்காக தான் செய்கிறேன். நிறைய பேர் இருந்தால் நீங்கள் கருப்பட்டி அல்லது வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உப்பு போட்டு போட்டுக்கிறேன். இப்போ திக்காயிடுச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றினா போதும். அவ்வளோதான், நம்மளோட சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. காலையில் நீங்கள் எழுந்த உடனே காஃபிக்கு பதிலாக நாங்கள் இதை தான் குடிச்சிப்போம் எல்லோரும். நம்மளோட சத்து மாவு காலையில் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரெண்டு டம்ளர் குடித்தா நீங்கள் பன்னெண்டு வரைக்கும் பசி தாங்கும். வெளியில் போகிறவங்க இதை சாப்பிட்டு திக்காக சாப்பிடணும். இது நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். வெளியில் போகிறவங்க நல்லா கொஞ்சம் திக்காக சாப்பிட்டாச்சுன்னா காலை டிஃபன் கூட இதோட முடிச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து நாம் வந்து இந்த சத்து மாவில் ஒரு puttu செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் puttu செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு பெரிய கரண்டியால் மாவு எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கு தான். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம் லைட்டாக. அப்புறம் கொஞ்சம் தண்ணி, ஆறுன வெந்நி இல்லை கொஞ்சம் லேசான சூட்டில் இருக்கிற தண்ணி வச்சு பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதை கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப இதை பிசைய முடியலன்னா மிக்சியில் ஒரு லைட்டாக ஒரு திருக்கு பல்ஸ் மோடில் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன கட்டியாக இருக்கும், அதை நம்ம ஊற்றுட்டா சரியாயிடும். இப்போ சரியாக நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம ஒரு இட்லி சட்டி வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், அதில் துணி போட்டிருக்கேன். அதில் நம்ம அள்ளி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஏழு நிமிஷம் போதும். நான் இட்லிக்கே ஏழு நிமிஷம் தான் வைப்பேன். puttu நம்ம puttu ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் அது மேலே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதில் இந்த சூட்லேயே நீங்கள் சர்க்கரையோ வெல்லமோ எதனாலும் கலந்துக்கலாம். இதுதான் ஈஸியான சத்து மாவு puttu. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து சத்தானது. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வந்து நான்வெஜ் கூட வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு கூட அது ரொம்ப பிடிக்கும். இனிப்பு போட்டு சாப்பிட பிடிக்காது. சின்ன பிள்ளைங்க இனிப்பு போட்டு இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறத மிக்சியில் நம்ம லைட்டாக கூட ஒரு இது பண்ணிக்கலாம். puttu சாப்பிட்டுக்கலாம் வாங்க எல்லோரும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.